பெணே யார பெணேன்றியலே, பெணைய ஆள் இல்லாம திருறஞ்சாமியை.
நான் யார் அப்பனேன்னு கேட்கிறேன்.
இன்னும் யாருக்கும் அப்பா ஆகல.
எப்ப அப்பாவாவீங்க?
கல்யாணம் பண்ணா தானே அப்பா ஆகும்.
கிறுக்கதா நீ?
என்ன சுவாமி?
கல்யாணம் பண்ணா ஒரு ஆண்மனுக்கு என்ன பட்டம்?
புருஷம்பாங்க.
கணவன் என்ற பட்டம்.
ஆமா.
பெண்மணியாளுக்கு என்ன பட்டம்?
பொண்டாட்டியும் பாங்க.
கணவன் மனைவி தானே.
ஆமா.
அப்புறம் எப்படி அப்பாங்கிற பட்டம் வரேன்?
பொண்டாட்டி வந்துருவான்ல, அப்புறம் பிள்ளை பத்துட்டோம்னா அப்புறம் அப்பா ஆயிர வேண்டியதானே.
வந்தா யாருக்கு?
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பிள்ளை பிறக்கும்ல.
அடுத்தவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீ எதுக்கு அப்பான்னு சொல்லிடுற?
அடுத்தவனுக்கு எப்படியா பிள்ளை பிறக்கும்? என்ன அடுத்தவனுக்கு பிள்ளை பிறக்கவா நான் பொண்டாட்டி கட்டினேன்? எனக்கு பிறக்கும் யா?
உனக்கு எப்படி பிறக்க கேட்கிறேன்.
எனக்கு எது வழியா இருக்கிறது?
அப்புறம் அப்புறம் தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் உன்னுடைய மனைவியுடைய வாய் ஒரு வேற தானே.
எனக்கு என்ன கதவா இருக்கு? இல்ல பின்னாடி வாயு மயிறு வேற என்ன?
அப்புறம் எப்படி அதுக்கு பிறக்கிற ஓம்பலையாவன்?
வேறதான். அவளாவா பிள்ளை பத்தான்?
அப்புறம்
நான் போய் அவளுக்கு உதவி பண்ணுவேன், அப்புறம் தானே அவ வைப்பான்.
என்ன பண்ற நீ?
நாங்க ரெண்டு பேரும் குடும்பம் நடத்துவோமா இல்லையா?
களை எடுக்கிறியா?
எதை அதெல்லாம் செய்வோம்.
நாத்து நடுறியா? தொல்லி அடிச்சியா?
அடிப்போம் அடிப்போம்.
இல்ல கருது அடிச்சியா?
அடிப்போம்.
இல்ல சமைச்சு போட்டியா?
அதெல்லாம் போடுவோம்ல.
இல்ல கடலை போட்டியா?
கடலை எம்பிட்டு போட்டிருக்கோம்.
இல்ல சமைச்ச போட்ட பாத்திரத்தை விளக்கி போட்டியா?
நல்லா
விரிச்சு போட்டியா? கால் அமுக்கி விட்டியா?
இப்ப சொன்னீங்கல்ல விரிச்சு போட்டியான்னு, அது விரிச்சு போட்டேன். அதான் சரி.
இல்ல இல்ல பாய் விரிச்சு போட்டியான்னு
ஆமா ஆமா, பாய் விரிச்சு போடும்.
கால் அமுக்கி விட்டியா?
காலெல்லாம் அமுக்கவும் அவளாவா பிள்ளை பத்தா?
அப்புறம் எப்படி அதுக்கு பிறகு ஓம்பலையாவன்? ஆ
நானு என் பொண்டாட்டி சாமி கல்யாணம் பண்ணோன்னு குடும்பம் நடத்துவோம் சாமி.
சரி.
குடும்பம் நடத்தினா அப்புறம் அவன் மாசம் ஆயிடுவா. மாசம் ஆனோன்னா அப்புறம் பிள்ளை பிறக்கும். அவன் வந்து அம்மாவாயிருவான், நான் வந்து அப்பாவாயிருவேன். இதுதானே உலக நடப்பு.
ஒரு பெண்களுக்கு எத்தனை ராத்திரி? 9 ராத்திரி.
பொம்பளைக்கு 9 ராத்திரி,
ஆண்களுக்கு எத்தனை ராத்திரி?
ஆம்பளைகளுக்கு ஒரே ராத்திரி.
ஒரே ராத்திரி, சிவராத்திரி.
ஆமா ஆமா
ஏன் நவராத்திரி பூஜை இருக்காங்கன்னா மாங்கல்யம் நிலைக்க வேண்டும், கணவன் நீண்ட ஆயுளோடு வாங்க வேண்டும், குடும்பம் சேமமாக இருக்கணும்.
ஆமா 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 ஆமா, அது தெரியும்.
அதுக்கு தான் நவராத்திரி பூஜை இருக்காங்க. ஆண்களுக்கு ஒரே ராத்திரி.
சிவராத்திரி, அதுதான் சிவராத்திரி.
என்ன ராத்திரி? அதானே முதல் ராத்திரி.
ஆமா ஆமா
எல்லா ஆண்களுக்கும் முதல் ராத்திரி சிவராத்திரி தானே.
ஆமா.
கல்யாணம் ஆணுக்கு வர்ற ராத்திரி எப்படி முதல் ராத்திரி?
ஐயையோ, கல்யாணம் பண்ணணும். உங்களுக்கு லெக்க புரியாம இருக்கே, தெளிவா சொல்றேன் சாமி.
எப்படி குழந்தை?
இப்ப ஆமா, இப்ப கல்யாணம் நடந்து முடியுது இல்ல? கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு ராத்திரி, ஆமா, எனக்கு என் முண்டாட்டிக்கு சாந்தி முகூர்த்தம் வைப்பாங்க. சாந்தி முகூர்த்தம், ஆமா, சாந்தி முகூர்த்தம் வைப்பாங்க.
முகூர்த்தம்.
வைக்கிறப்ப என்ன நினைச்சுன்னா, நான் வந்து ஒரு அறைக்குள்ள உட்காந்துருப்பேன், பழத்தை வச்சுக்கிட்டே உட்காந்துருப்பேன்.
சரி சரி.
ஆமா, என் பொண்டாட்டி கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஒரு செம்புல பால் கொடுத்து அவளை அறைக்குள்ள கூட அனுப்பி விடுவாங்க.
பால் கொண்டு வருவாங்க. சரி.
ஆமா, அவ பால் கொண்டாருமா, நான் பழம் வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பேன்.
ம்.
நாங்கள் அவ உள்ள வந்த உடனே நாங்கள் ரெண்டு பேரும் பாலும் பழம்பும் சாப்பிடுவோம்.
பாலும் பழமும் அப்படி சொல்லு. பாலும் மூ பழம் மூ மூன்னு இருக்காம
அது வந்து அது ஒரே ஒரு பழம், கொஞ்சோண்டு பால், அதுதான் பாலும் பழமும்.
பாலும் பழமும். இது
இது ஒரு செம்பு பால், ஒரு சீப்பு பழம். இது நிறைய இருக்கிறதுனால பாலும் பழமும்.
பழங்கள் எல்லாம் அப்படி சொல்லலாம். ஏய், பழங்கள் எல்லாம் சாப்பிடுவோம், பால் எல்லாம் சாப்பிடுவோம் அப்படி சொல்லு.
ஆமா, பழங்கள்லாம் சாப்பிடும். ஆமா ஆமா ஆமா, ரெண்டு பேரும் சாப்பிட்டோன்னே சாப்பிட்டு அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷமா பேசிட்டு இருப்போம்.
மூ மூ மூ. சரி.
உங்க வீட்டில் எப்படி, எங்க வீட்டில் எப்படி, அப்படி எல்லாம் பேசிட்டே இருந்துட்டு அப்புறம் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சிக்கிட்டு அப்படியே நாங்க ரெண்டு பேரும் அப்படியே அப்புறம் அவன் மாசமாயிருவா, புள்ள வரத்துரும்.
மயிர்ல பிள்ளை பிறக்குதா? கையை பிடிச்சா, கையை பிடிச்சா அப்படியா பிள்ளை பிறக்க?
கையை பிடிச்சா மயிரில் எவ்வளவு இருக்கும்?
நீ தானே சொன்னீர்.
செய்யறதை செய்யணுமா இல்லையா?
என்ன செஞ்சீங்க?
இது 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 என்ன இப்படி கேட்குறாரு சாமியார், நான் என்ன பண்ணி தொலைகிறது புரியலையே. அவசரத்துக்கு ஆளு கிடைக்கல, கிடைச்சாங்க நான் செஞ்சாவது காட்டுவேன்.
கூட்டி அந்த விட அதை செஞ்சு காட்டு.
ஆமா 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 ஆமா.
ஐயா உங்க வீட்டில் ஒரு மாங்கன்னு இருக்கு நீங்களே.
என்ன சாமி? ஆ சரி.
இந்த பொண்டாட்டி உங்க பொண்டாட்டினால பிள்ளை உங்க பிள்ளைங்கிறீங்க.
அதே தான் அதே தான் அதே தான்.
பொண்டாட்டி என்னீங்களா?
ஆ பொண்டாட்டி சாப்பாடு போடுவோம், கொடுப்போம், எல்லாம்.
சாப்பாடு போடுறீங்களா? பாலும் பழம் கொடுத்தீங்களா? கொடுத்தீங்கல்ல. பொண்டாட்டி யார் பொண்டாட்டி?
பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி, பிள்ளை ஏன் பிள்ளை,
பிள்ளை யார் பிள்ளை? அதான் ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தன்னால் வரணும்.
தன்னால வளரும்.
பொண்டாட்டி உங்க பொண்டாட்டினால பிள்ளை உங்க பிள்ளைங்கிறீங்க.
அதே தான் அதான்.
அதான் நியாயம். உங்க வீட்டில் ஒரு மாங்கன்னு வைக்கிறீங்க.
சரி.
யார் வாங்கன்னு?
ஆ எங்க வீட்டு வாங்க.
தண்ணி ஊற்றுனீங்களா?
ஆ தண்ணி ஊற்றுவோம், ஆ வரமெல்லாம் வைப்போம்ல.
உரம் போட்டீங்களா? பெருசா வந்துச்சா?
ஆ பெருசா வளரும்.
பூ, பிஞ்சு, காய், பழம் விற்க போறீங்க.
ஆ பூக்கும், காய்க்கும் காய்க்கும், பழக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன பழம்னு கேட்குறாங்க. நீ என்ன சொல்லுவ?
மாம்பழம்பம்.
ஏன் ஓம்பழம்ங்க அதை மட்டும் மாம்பழம்ங்கிற?
ஏன் பழத்தை வித்துவிட்டு நான் பழம் இல்லாம திருறதா?
பொண்டாட்டி உன் பொண்டாட்டி தான், மாமரம் ஓமரம் தான்.
ஆமா ஆமா
பொண்டாட்டிக்கும் தண்ணி கொடுக்குற, மாமரம் தண்ணி கொடுக்குற.
ஆமா ஆமா.
பொண்டாட்டிக்கும் பாலும் பழம் கொடுக்குற, அங்கே மாமரத்துக்கும் உரங்கள்லாம் வைக்கிற.
சரி.
பொண்டாட்டி குழந்தை பிறக்குது யார் பிள்ளை?
அது ஏன் பிள்ளை?
மாமரம் பழம் பிறக்குது யார் பழம்?
அது மாம்பழம்.
ஓம்பழம் சொல்ல, அதை மட்டும் மாம்பழம் எப்படியா சொல்ற?
சாமி, மாமரத்துல எந்த தண்ணியை வேணாலும் பாய்ச்சலாம். என்ன கிணத்து தண்ணியை பாய்ச்சலாம், பைப்பு தண்ணியை பாய்ச்சலாம், ஆமா பாத்திரத்தை கழுவி ஊற்றி விடலாம். அதுல எந்த தண்ணியை வேணாலும் பாய்ச்சலாம்.
பெருசா வர
பொண்டாட்டிக்கிட்ட என்ன நாம்
ஒரு குழந்தை எப்படி வயிற்றுல போச்சு, எப்படி வெளியில வந்தான், எப்படி வாழ்ந்தான், கடைசியில் எப்படி இருந்தான், அருமையா உடற்கூட்டு உங்களுக்கு தொண்டை வரல இருக்கு, வெளியில எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஆ ஆ ஆ
இங்க பாருங்களேன், ஒரு குழந்தை எப்படி வயிற்றுக்குள்ளே உள்ளே போன, வெளியில எப்படி வந்தான், எப்படி வாழ்ந்தான், எப்படி இருந்தான் என்பதை கொண்டு நோக்குவதற்காக சித்தருடைய பாடல்கள் அன்றே அறிந்து எழுதியவர்கள் எழுதியது நமக்கு மக்களுக்கெல்லாம் கொடுத்து விட்டு சென்றதை நான் சொல்றேன்.
தெரியல எப்படி. ஆஹா ஓ சொல்லுங்க.
முதல்ல கேளுங்களேன். ஒரு மனமாது ஒரு மனமாகி இன்ப சுகந்தர் அன்பு பொருந்தி உணர்வு கலங்கி ஒழுகிய வந்து ஊரு சுரனை மீது கலந்து பணிகள் ஓர்வாதி சிறுதினு மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதும வரம கபடம் வந்து பார்வை மெய் வாய் செவி கால் என்ற உருவமாகி உயிர் மனமாது 9 1 நிறைந்த மண்டந்து யுதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரம் நாளும் அறிந்து மகிழை சேனை தரவணை ஆடி மண்பட உந்தி உதைந்து கவிழ்ந்து மடமில் கொங்கை அமுதம் அறிந்து ஓரறிவு ஈரறிவு வாகி வளர்ந்து ஒளி நிகுரை தென்படவாறு வந்து முகந்திர வந்து தவழ்ந்து மடியிலிருந்து மலையிலும் ஒளிந்து வாவரு போவன நாமம் விளம்ப உடைமணி யாரை எறிவனமாற உண்பவர் தின்போர் தங்களோடு உண்டு தெருவில் இருந்து பொழுது இழைந்து தேடிய பாலகரோடு ஓடி நடந்து 5 வயதாகி விளையாடியே உயர்தர ஞான குருபதேச முத்தமிழின் கலை இறையும் வந்து வளர்கிற வளர விளம்ப வாழ்வதனார் பிராமம் வந்து மயிர் மூடி 60 நில வண்டமிழ் தண்டனை கொண்ட உணர்ந்து மணிமுறை எனக்கு பணிகள் அணிந்து மாகதர் போவதற் குடி வணங்க மதன சொரூப மணிமுடமோக மங்கையர் கண்டு மறண்டு திரண்டு வலிய வரைந்து சுழிய வரைந்து மாமையில் போலவர் போவது கண்டு ஓர் வீட்டு நீரும் இல்லாத உடம்பை நம்ம மணியனை ஞாம் என்று ஒரு மனிதன் இப்படித்தான் பிறந்தான், இப்படித்தான் வாழ்ந்தான், இப்படித்தான் சாதித்தான், இப்படித்தான் செத்தான்.
ஓ
உடற்கூட்டு வண்ணத்திலே அருமையாக சொன்னார்கள். ஓர் பிடி நீரும் இல்லாத உடம்பை நம்ம மடியனை ஞாழ வேண்டும். போதுமா?
ஐயோ ஐயா, எப்படி கேட்கறதுன்னு தெரியல. இப்பத்தான் எனக்கு என்ன கேட்கறீன்னே புரியுது.
எப்படி
பிள்ளைய கொண்டு எப்படி என் பொண்டாட்டி கிட்ட கொடுத்தேன்னு கேட்கறீங்களா?
இதைத்தான் ஆரம்பத்திலிருந்து கேட்கிறேனே, அப்ப புதுசாவா கேட்கிறேன்?
அட ஏன் சாமி நீங்க வேற.
சொல்லுங்க.
கல்யாணம் பண்ணி என் முண்டாட்டி அவங்க ஆத்தா வீட்டுல இருந்து வருவாள்ல, வர்றப்பவே அங்க இருந்து ஒரு பை கொண்டாருவான்.
சரி. பையனா என்ன பைய?
தோல் பை.
ஓ ஓ சரி.
ஆமா, அவ தோல் பை கொண்டாருவான். நான் என்ன பண்ணுவேன், எங்க வீட்டுக்கு வந்த உடனே ஆகா இந்த தோல் பையை நம்ம பார்த்ததே கிடையாது, முத முத பார்க்கிறோமே, ஆகா இந்த பை இப்படி ஒரு அழகான பை சும்மா கிடக்கு, இதை சும்மா விடலாமா அப்படின்னு நான் சந்தோஷமா இருக்க நேரத்துல கொஞ்சோண்டு சில்லற காசு அதுக்குள்ள போட்டு விட்டுருவேன்.
ஆ ம் ஆ பலே. ஆ
அவ என்ன பண்ணுவான், ஏன் பொண்டாட்டி என்னைய தாண்டினவ, அவ என்ன சொல்லுவான், ஆகா நான் வளர்த்த சீமா இவ்வளவு நாளா எங்க ஆத்தா வீட்டுல இந்த பையன் சும்மா தானே கிடந்துச்சு, இப்பத்தானே நான் வளர்த்த சிம்மா கொண்டாந்து காசை போட்டிருக்காரு, இதை சும்மா விடுறதா அப்படின்னு அவ கொஞ்சம் கொஞ்சமா அதை பெருக்கி ஒரு பெரிய தொகையா கொண்டாந்து என்கிட்ட கொடுப்பான்.
சரி. ம் ஆ அப்படியா?
ஆமா.
கை விடிய முதல்ல. அட கை கொடுப்பா. ஏன்னா எவ்வளோ பெரிய சிறப்புங்கிறது.
ஐயோ
சரி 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 சரி. ஏன்னா ஆர்வத்தில் சந்தோஷத்தில் என்ன செய்யறேனே தெரியல. சரி கோச்சா,
உங்க சந்தோஷத்துக்கு நான் தான் மாட்டினா.
நீங்கள் ரொம்ப அழகாக தெளிவாக நகைச்சுவை கலந்த ஒரு நாகரிகமான ஒரு விஷயத்தை சொல்றீங்க நீங்கள். அதாவது உங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி உங்கள் மனைவியை வீட்டுக்கு அழைத்து வரும் பொழுது ஒரு பையை கொண்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, என்ன பையன் என்ன தோல் பையன்னு சொன்னீங்கல்ல, அதுதாங்க கற்பப்பை.
ஆமா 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 ஆமா. வாவ்.
பையூரிலே பிறந்து பாலூரிலே வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ அறியேன். அந்த மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் நீ இருந்தால் பையூர் மெய்யூரும் பாலாய முடியாது.
ஓஹோ சரி.
அதான் கற்பப்பை. நீங்க கொண்டு போய் சில்லற காசை கொஞ்சம் போடுறோம்னு சொன்னீங்கல்ல, அங்கே தாங்க பார்க்கணும்.
ஆமா.
அதுக்கு பேர் தான் சுக்கிலம்.
என்னன்னு? ஓ
ஆணிடம் சுரப்பது சுக்கிலம் என்றும் பெண்ணிடம் சுரப்பது சுரோனிதம் என்றும்.
ஓஹோ
கூடும் பொழுது ஆணும் பெண்ணும் கூடும் பொழுது ஆணுக்கு சுக்கிலம் அதிகமாக சுரந்தால் பிறப்பது ஆண் குழந்தை, பெண்ணுக்கு சுரோனிதம் அதிகமாக சுரந்தால் பிறப்பது பெண் குழந்தை.
ஆ சரி.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் சுக்கிலமும் சுரோனிதமும் சரிசமமாக சுரந்தால் ஒன்னு மாதிரி ஒரு குழந்தை பிறக்கும், ஒன்று மாதிரி.
ஆ ஒன்ன மாதிரினா ஒன்று மாதிரி.
இருவருக்கும் சுரக்காவிட்டால் குழந்தை என்பது பிறக்காது.
ஆ
பாருங்க, ஒரு மனுஷனுக்கு சொத்து சுகம் இருக்கலாம், பணம் காசு இருக்கலாம், பழக்க வழக்கங்கள் இருக்கலாம், நண்பர்கள் இருக்கலாம், சொந்த பந்தம் இருக்கலாம், அனைத்தும் இருக்கலாம்.
சரி, என்ன வேணா இருக்கலாம் இருக்கலாம்.
ஆனால் குழந்தை செல்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வம் இல்லாவிட்டால் பாருங்களேன், அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும் என்பதற்கு.
ஆ
வெளியில போயிருப்பான், கஷ்டத்தை ஏதோ கவலை, முடியல, வீட்டுக்கு வருவார்.
சரி. ஆ சரி. ஆ ஆ
அப்படி வீட்டுக்கு வரும்போது குழந்தையினுடைய அழுகுறோலோ சிரிப்பின் குரலோ கேட்டா வர்ற வழியில எல்லா கவலைகளையும் விட்டு விட்டு குழந்தையை அள்ளி கொண்டு கொஞ்சுவார்கள்.
சந்தோஷமா இருக்கும். ஆமாம்
குழல் இனிது யாழ் இனிது என்பதற்தான் மக்கள் மழலை சொல் கேளாத வர்றான்னா. ஒரு குழந்தை செல்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு செல்வம் வீட்டில் இருந்தா எவ்வளவு மகிழ்ச்சி ஒரு குடும்பமே இருக்கு என்பதற்கு எடுத்துக்காட்டு அந்த கர்ப்பப்பையில நீங்க கொண்டு போய் சுக்கிலம் என்பதை கொடுத்ததை அவர் கொஞ்சம் கொஞ்சமா பெருக்கி 10 மாதம் கழித்து உங்களுக்கு செல்வமா கொடுத்தாங்கன்னு சொன்னீங்களே, அதுதாங்க குழந்தை செல்வம், மழலை செல்வம் என்பதற்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதற்கே திருவள்ளுவர் சொன்னானே, குழல் இனிது யாழ் இனிது என்பதற்கு மக்கள் மழலை சொல் கேளாதர் என்று அந்த குழந்தை செல்வத்தை தான் அழகாக கொடுத்தார்கள்.
ஆமாம்.
கொண்டு வந்த பை கற்பப்பை, நீங்க கொடுத்த சில்லற காசு சுக்கிலம் என்பது அவர்கள் பெரிய தொகையாக கொடுத்தது குழந்தை செல்வம். எவ்வளவு அழகாக சொன்னீங்க பாத்தீங்களா? அதுக்கே உங்களுக்கு வாழ்த்துக்கள் தானே.
ஆகா ஆகா நம்ம ஒண்ணு நினைச்சுக்கிட்டு சொல்றோம், அவர் ஒண்ணு நினைச்சுக்கிட்டு பேசுறாரு. கற்பப்பையே சரி சரி, ஏதோ காக்கா உட்கார பணம் பல விழுந்த மாதிரி.
இல்லை வந்தா பை
சரி, ஆமா ஆமா ஆமா, நீங்க சொல்றது கற்பப்பை தான்.
கருப்ப பை சில்லறை காசு சுக்கிரம் சிக்கிரம் சிக்கிரம் பெரிய தொகை என்பது குழல் இனிது
ஆமா ஆமா, சில்லறை காசு அது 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 ஆமா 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 அது ஆமா ஆமா ஆமா, பிள்ளை தான். ஆமா ஆமா. அப்ப நீங்க சொன்னீங்க குழல் ஆள் அதுதான்.
குழல் இனிது யாழ் இது என்பது நமக்கு எண்பது மக்கள் மழை அதுதானே.
அந்த குழல் இது ஆள் இது அதுதான். அது அதே அதே தான் அதே தான். ஆமா ஆமா.
அப்படி சொல்லுங்க. அப்படி ரொம்ப பெருமையா இருக்கு, சிறப்பா இருக்கு நீங்க சொன்ன பாட்டு.
ரொம்ப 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 எங்க இருந்து வாரிய நீங்க?
சாமியார் தானே?
சாமியார் தானே நீங்க?
சாமியாரே தான்.
ஹலோ, சாமியார்னு கேட்டேன்.
என்ன சாமியார் நான் தானே சொல்றேன்.
ஐயா நீங்க சாமியார்னு எனக்கு தெரியுதுங்க,
தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் என்ன கேட்குறீங்க?
அதை கேட்கல, சாமியார்னு கேட்டேன்.
வேற எதை கேட்குறீங்க? சாமி யாரு நான் தான்.
என் கிரகமே கிரகமே, சாமி யாருன்னு கேட்டேன்.
சாமி சாமி யாரு நான் தான்.
நீங்களுமா? ஐயோ, ஓ, நாட்டுல பல வகை சாமி தெரியுது.
சாமியார் நான் தான். அப்படின்னா பழம் சாப்பிட்ற சாமியா?
இல்ல சாமி, கோயில் உண்டியல திருடுற சாமி இருக்கு, கஞ்சாவை கசக்கிற சாமி இருக்கு, ஆப்பிடுற பொம்பளைய கற்பழிக்கிற சாமி இருக்கு, குடும்ப வாழ்க்கையை வேணாம்னு வெறுத்து ஓடி போற சாமி இருக்கு.
பலே பலே. அப்புறம் ஸ்ரீ நாராயணா. ஆ
எனக்கு இந்த நாடே தேவையில்லை, எனக்கு என்று ஒரு தனி நாடு, கைலாசா கைலாசா, என்னை பார்ப்பவர்கள் அங்கு வந்து பாருங்கள்னு தனி நாடு கேட்கிற சாமியும் இருக்கு.
ஆ ஆ
80 லட்சம் ரூபாய் வாகனத்துல 20 வெளிநாட்டு இளம் பெண்களோட மகா சிவராத்திரி என்று ஒரே ஆட்டம் பாட்டமா போடுற ஆட்டம் போடுற சாமியும் இருக்கு.
அடடடா பலே பலே.
இப்படி பல சாமி திருற நாட்டுல நீங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
அந்த சாமியை பின்னால நீ போனியா, இல்ல ஓன் பின்னால அந்த சாமியை வந்தாங்களா?
எனக்கு என்ன கிரகமா அவங்க முன்னாடி போய் திருறதுக்கு?
எப்படி அந்த சாமியிலெல்லாம் நீங்க சரியா கணிச்சு சொல்றீங்களே, பழக்க வழக்கம் இருக்கான்னு கேட்டேன்.
நாட்டுல திரியிறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்படிப்பட்ட சாமி நான் இல்லையா?
அதை விட மோசமா ஐயோ
அதை விட மோசமான சொல்றேன். மோசமான சொன்னா சோச பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சபா, அலங்கார பிரியா வஸ்து, கனிப்பிரியா கந்தா என்பது போல் கலகப்பிரிய நாரதர் நாமது. நாரதரியா
மேலோகமாஜி நாரதர் என்று சொல்லுவார்களே, அது தாங்கள் தானா?
நானே நான் தான்.
ஆஹா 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 ஆஹா. தன்னிய நானேன், தன்னிய நானேன், தன்னிய நானேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேங்க.
இந்த மனித ஜென்மம் எடுத்ததனுடைய பலனை இந்த சிவனகிரி மாநகரத்தில் இன்னைக்குத்தானே சாமி நான் அடைஞ்சிருக்கேன். ஆஹா, உங்களெல்லாம் பார்க்க முடியுமா?
நலமா நலமா இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
யாருக்கும் கிடைக்காத கண்கொள்ளா காட்சி பார்த்திருக்கனே, உங்களை பார்த்திருக்கனே, அதுவும் உசுரோட பார்த்திருக்கனே.
பலே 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 பலே. ஏய், அது என்ன உசுரோட பார்த்துருக்கனே?
என்ன சாமி?
அது என்ன பேச்சோட உசுரோட பார்த்துருக்கேங்கிற?
ஐயோ, நான் உசுரோட உங்களை பார்த்திருக்கனேன்னு அதைத்தான் சொன்னேன்.
நீர் உசுரோடு இருக்கும்போது என்ன பார்த்துருக்க அப்படி சொல்லுங்க. உயிரோடு இருக்கும்போது அப்படி சொல்லியா?
நாங்க மனித ஜென்மங்கள், நீங்க எல்லாம் மனுஷனா?
என்ன பேச்சு தடிக்குது?
இல்ல, நீங்க மனுஷனான்னு
என்னையா நல்லா பேசியிருந்தா இப்போ பேச்சு என்னையா தடிக்குது?
இல்ல இல்ல
வார்த்தை சரியில்லையே. என்ன மனுஷனாங்கிற உயிரோட கேட்குற நீ என்ன கேட்குறேன்?
இல்ல, நீங்க மனித ஜென்மமான்னு.
நாங்களாம் தெய்வங்கள், தேவர்கள், ஞானிகள், முனிவர்கள்.
நாங்கெல்லாம் ஏன் சாமி, நாங்கெல்லாம் சோத்தால் அடிச்ச பிண்டங்கள்.
ஆ ஆ
இந்த ஒரு சான் வயிற்றுக்குத்தான் இந்த கத்து கத்துறேன்.
அப்படி சொல்லியா? ம்,
இந்த ஒரு சான் இங்க இந்த கத்து கத்துனாத்தான் வீட்டுல 3 சான் ஏசி போட்டு தூங்குவாங்க.
அப்படி சொல்லு.
அதுவும் ஒரு அறையில போட மாட்டேங்கிறாங்க, 3 அறையிலையும் போட்டு தூங்குறாங்க.
தனித்தனியாக போட்டுட்டு.
ஆமா, அப்படி தூங்கிட்டு இருக்காங்க.
ம்,
அதான் நாங்க சோத்த, நீங்க சோத்தையா திங்கிறீங்க.
திங்கிறீங்கன்னு கேட்க வந்தேன்.
அது என்ன வாழைப்பழத்தில் ஊசி ஏற்ற மாதிரி பேச்சு நல்லா இல்லை.
இல்லை சோறு
உயிரோடங்கிற மனுஷனை ஏற்கிற சோத்த திங்கிறாங்கிற.
சோறு திம்பிங்க.
நீ சோறு திம்ப, நீ சோத்த திங்கிறவன்.
ஆ சரி,
நாங்களாம் காற்றை புசிக்கக்கூடியவர்கள்.
அதுக்கு
பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கிரிகரன், கூர்மன், தேவத்தந்தன், 10 வகை காற்று.
ஆ
அதுல 10 வகை காற்றக்கூடியவர் நாங்களாம்.
நீங்க காத்து குடிக்கி, நான் சோறு தின்னி.
நீ சோறு தின்னி, நீ சோறு தின்னி,
நீங்க காத்து குடிக்கி. ஆகா, இந்த பேரே நல்லா இருக்கே, இதையே வச்சுக்கலாமே.
அப்படியே இருக்கலாமே.
ஆமா நல்லா இருக்கே. எங்க இருந்து வாரியங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
இப்ப நடுவூர் வந்திருக்கிய, எப்ப கீழே போவிய?
ஆமா, இந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா கீழூர் போயிடுவேன் நான்.
கீழே போனா மேல வருவியலாம்?
கண்டிப்பா வருவேன்.
நாங்க போனா ஏனிப்படி
நீங்க அங்கேயே கிடக்க வேண்டியதா, வர முடியாது. போனா ஏணிப்படி இல்லை, அங்கே இருந்தா தானே மேலே வர்றதுக்கு ஏணிப்படி.
ஏனிப்படி இல்லை.
வரவே முடியாது. நீங்க ஜென்மம் முடிஞ்சது, ஆன்மா வந்துடும், சரீரம் போயிடும், அவ்வளோதான்.
ஓ ஆ ஆஹா, அவ்வளவுதான், அப்படித்தான். சாமி, கல்யாணம் காட்சி எதுவும் ஏன் ஒருத்தரும் பொண்ணு கொடுக்கலையா?
கிடையாது.
நல்லா தானே இருக்கியே, நல்லா பேசுறியே.
ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் அதானே, அதான் அதுதான் கேட்டேன்.
உங்கள்கிட்ட போய் நான் போய் சொல்லணா? கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிருச்சு.
ம். இல்லை, எனக்கு எப்படி கல்யாணம் ஆக? கல்யாணம் ஆகலையா?
கல்யாணம் ஆயிருச்சா ஆகலையா?
இன்னும் ஆகலை, கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகலை,
ஆயிருச்சு.
ஆயிருச்சா? ஏதாவது ஒன்ன சொல்லுங்கய்யா. ஒரு மாதிரி ஆட்டுங்க, இப்படி ஆட்டுங்க, இல்லை இப்படி ஆட்டுங்க, ரெண்டு பக்கமா ஆட்டுறீங்களே, நான் எதை புரிஞ்சுக்கிறது? கல்யாணம் ஆச்சா ஆகலையா? ஏடா நம்மள லூஷா இல்ல அவர் லூஷான்னு தெரியலையே. என்ன
கல்யாணம் ஆகலையா?
ஆகல இல்ல.
மூன்று ஆசை வெறுத்தவன், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆர்த்த ஆசை வெறுத்தவன். ஏன்?
அந்த ஆசைதானே இங்க மனிதர்கள் கடந்து அலைகிறாங்க.
ஆமா, நமக்கு வேணாம், கிடையாது.
மூணு ஆசையும் கிடையாதா? ஓ, ஏன் வளர்த்துக்கலையா நீங்க?
ம். எதை?
எதையும் ஆசைப்பட்டா தானே சாமி, அத்தனைக்கும் ஆசைப்படணும்னு ஒரு சாமியார் சொன்னார்.
இல்லை, எனக்கு வேணாம். என் பொதுநல தொண்டன் ஏன் நான் வேண்டான்னு விட்டுட்டேன்.
ஓ, வளர்த்துக்கல.
ஆமா, இங்க பா.
ஓ, வளரலையா வளர்த்துக்கலையா?
யாரு வளரலையா வளர்த்துக்கலையா மண்டே உடச்சு விட்டேன் நான்.
அந்த மூணு.
மண்ணிலே நிற்கலாம், மண்ணை அபகரிக்க கூடாது.
ஓ,
பொண்ணை பார்க்கலாம், பொண்ணை அணியக்கூடாது. பெண்ணை பார்க்கலாம், பெண்ணை அனுபவிக்க கூடாது. மண், பெண், பொன் மூன்று இருக்கிறது. இருந்தாலும் அதுவே நாட்டம் கிடையாது. வெறுத்து விட்டேன் நான், அவ்வளவுதான்.
அப்படி சொல்லுங்க. நான் தெரியாம ஆளு கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா தான் புரியும்.
ஆமா ஆமா, இவ்வளவு.
அவருக்கு இருந்திருக்கு, அவர் தான் வேணாம்னு, இதனால தானே நமக்கு பிரச்சனை எல்லாம் வருதுன்னு மனம் வெறுத்து அதை புடிச்சு அறுத்து தூக்கி எரிஞ்சிட்டிய.
ம் ம் ம். அறிவு இருக்கா உங்களுக்கு? அறிவு இருக்கா? வெறுத்து அறுத்து தூக்கி சொன்னேன் நானு. மண்ணில் நிற்கலாம், மண்ணை அபகரிக்க கூடாது. பொண்ணை பார்க்கலாம், பொண்ணை அணியக்கூடாது. பெண்ணை பார்க்கலாம், பெண்ணை அனுபவிக்க கூடாது. என்ன பேசுறீங்க? என்ன வெறுத்து அறுத்து தூக்கி
கோபம் கோபம் வேண்டாம், கோபம் வேண்டாம்.
கோபுற மாதிரி பேசக்கூடாது இல்ல.
சரி, கல்யாணம் தான் பண்ணிக்கல, பிள்ளை குட்டி எதுவும் இருக்கா?
கல்யாணமே ஆகலைங்கிறேன், பிள்ளை குட்டி இருக்குமா?
இப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் பிள்ளை பார்க்கறானாக்கும். அவன் கருவக்காடு வைக்கப்படப்படு வேப்ப முத்து புதுக்கிற மாதிரி பிதுக்கி தள்ளிக்கிட்டு இருக்கான் இந்த நாட்டில். உங்க மாதிரி சாமியார்கள்லாம் ஆசிரமா வச்சு அட்டி நொறுக்கி ஆடுறாங்க.
சரி
நீங்க கூட உங்க பேர்ல ஒரு ஆசிரமத்தை ஆரம்பிங்க.
சரி.
நம்ம கூட பழைய வண்டி 2-3 கிடக்கு, தள்ளி விடுறேன், வச்சு அலை கொடுங்க.
இன்னும் நீ அந்த பழைய வண்டியில் விடலையா?
ஏன் சாமி? அதெல்லாம் ஆமா ஆமா ஆமா.
புது வண்டி கிடைச்சா தானே பழைய வண்டியை தள்ளுறதுக்கு.
ஆரம்பிங்க.
வேண்டாம் எனக்கு.
ஏன்
60 குழந்தைகளை பெற்றவன் நான். 60 பிள்ளை.
60 பிள்ளையா?
ஆமா ஆமா.
கல்யாணம் பண்ணாம பிள்ளையா?
நான் பெண்ணாக மாறி தாள அரசனுக்கு மனைவியாகி பிரப விபோசிக்கல பிரமத பிரசபதி அங்கச சிமுக பவ யுவ தாது ஈஸ்வர பகதானிய பிரமாதி விக்ரம விசு சித்திரபான சுபான தாரண பார்த்திவ விய சர்வசித்து சர்வதாரி விரோதி புக்குருதி கர நந்தன விஜய ஜெய மன்மத துன்முகி ஏவிளம்பி விளம்பி விகாரி சார்வரி பிளப சுபகிருது சோபகிருது குரோதி விசுவாச பராப பிளவங்க கீழக சோமிய சாதன விரோதிகிருது பரிதாபி பிரமாதிச ஆனந்த ராட்சச நல்ல பிங்கள காலத்தி சித்தாத்தி ரௌத்ரி துன்மதை துந்து பெருத்து அத்தாச்சு குரோதனாட்சி.
நீங்க ஓ
60 பிள்ளைகளை, 60 பிள்ளைகளை நானே பெண்ணாக மாறி 60 வருடங்களாக.
இதெல்லாம் நீங்களே பொம்பளையா மாறி 60 பிள்ளை பத்திய.
ஆமா. இப்ப கல்யாணம் வேணாம்.
இப்ப கல்யாணம் வேணான்னு வெறுத்துட்டிய.
3 ராசி வெறுத்துட்டீங்க, வேண்டாம் இருக்கேன்.
அது என்ன கையில கட்டை?
பாட்டுக்கு சீக்கூடிய கட்ட.
எதுக்கு இது? பாடுற உங்க பாட்டுக்கு, அடுத்த ஆள் பாட்டுக்கெல்லாம் அடிக்கிறது.
என் பாட்டுக்கு அடிக்கிறதுக்கு. ஆமா, கிடையவே கிடையாது.
கொள்கையோட வாழ்றீங்க.
கொள்கை தான், ஒரே கொள்கை.
சபாஷ் சாமி, அப்படித்தான் இருக்கணும்.
ஆமையா தெரியும்.
ஆண்டவனுக்கு தெரியும். ஆண்டவன் எல்லா கதவையும் சாத்த மாட்டான். ஒரு கதவை சாத்துறான்னா ஒரு கதவை திறந்து விடுவேன்.
திறந்து விடுவேன்.
உங்களுக்கு கல்யாணம்ங்கிற கதவை அடைச்சி இப்ப கட்டையை கொடுத்து விட்டுட்டாங்க. நீங்க உங்க பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு திரிங்க.
அறிவு இருக்கா? அறிவு இருக்கா? கல்யாணங்கிற கதவை அடைச்சு கட்டிய விட்டு அடிக்கிறானா? என்ன பேசுறீங்க நீங்க?
சாமி கோபப்படாம பேசுங்க சாமி. எனக்கு படபட படபடன்னு வருது. ஏற்கனவே காய்ச்சி அடிச்சுக்கிட்டு கிடக்கு. நீங்க வேற என்னை ரொம்ப படுத்துறீங்க சாமி. நான் தப்பா எதுவும் சொல்றேன்.
ஓம் நமோ நாராயண கூடிய மந்திரத்தை ஓதும் போல சீக்கக்கூடிய கட்டியா என் பாட்டுக்கு அடிக்கிறீங்க?
இப்ப அதைத்தானே நானும் சொல்றேன்.
என்ன
உங்களுக்கு பகவானுடைய நினைப்பு இந்த மனசுல வரும்.
வர
இந்த பகவான் நினைப்பு வர்றப்ப இந்த பக்தியாகப்பட்டது அப்படி பீரிட்டு எழும்.
பீரிட்டு எழும்
அப்படி பீரிட்டு எழறப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த கட்டையை வச்சுக்கிட்டு நாராயணா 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 அடிச்சு போய்.
ஓட்டாதீங்க ஓட்டாதீங்க. நாராயண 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 அடிப்பாங்க முட்டாப்பல பேச்சு பேசுறேன் பாரு.
சரி, எப்படித்தான் அடிப்பீங்க?
நாராயணா இன்னும் பாராயணம்.
கடைசியில் அப்படித்தான் வரும்.
ஏய்
நாராயணா நாராயணா. இல்ல, ஆரம்பிக்கிறப்ப வேகமா இருக்கான்.
என்ன
உங்க அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இருக்காரு எங்க அப்பா தான்.
உங்க அப்பா அவர் பேர் என்ன?
பிரம்மா.
என்ன பண்றாரு?
படைக்கிறார்.
என்ன படைப்பு?
உலகத்துல 84 ஜீவராசி படைக்கின்றார்.
எல்லாத்தையுமா?
ஆமா.
உங்க அப்பனா என்ன சாமி சொல்றிய?
எங்க அப்பா. உண்மைதானையா? பொய்யா சொல்றேன்?
மண்ணை படைச்சது,
எங்க அப்பா.
பொண்ணை படைச்சது,
எங்க அப்பா தான்.
என்ன படிச்சது?
எங்க அப்பா.
பாரியா, எல்லாமே உங்க அப்பனா?
பாரியா, எல்லாத்தையும் எங்க அப்பா தான்.
அம்புட்டையுமா?
உண்மைதான்.
எங்கோட்டு மாடு கண்ணு ஓட்டுச்சு அது உங்க அப்பனா?
எங்க அப்பா தான். ஆமா.
மாடு உயரமா இருக்குமே, எப்படி செய்வாரு?
ஓய், என்ன பேசுறீங்க? மாட்டு மேல யார் நின்று செய்றாங்க?
அல்ல கேட்டேன்.
பிண்டத்தை பிடிச்சு போடுறேன் மேல இருந்து. அவ்வளவுதான்.
ஆடு குட்டி ஓடுறது, பன்னி குட்டி எல்லாத்தையும் ஒன்னையும் விடுறது இல்ல.
எங்க அப்பா எல்லாம் எல்லாம் எங்க அப்பா தான். ஒன்ன கூட விட மாட்டாரு.
சே அப்பா எப்படி பண்றாரு? பிண்டத்தை பிடிச்சு.
பிண்டத்தை பிடிச்சு போடுறாரு.
ஓஹோ
ஆழத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தானே வாசி பிடிக்கிறான், பிண்டம் பிடிக்கிறான். எங்க அப்பன் பிண்டம் பிடித்து போட, உங்க அப்பன் தண்டத்தை குலைக்க, இந்த கண்டத்தை உண்டமா.
ஓஹோ
அந்த உதாரணமா சொல்ல போனா ஊர் எறிச்சது உங்க அப்பா, ஒருத்தருக்கும் தெரியாம செய்யறது எங்க அப்பா.
ஓஹோ. அப்ப விதை ஊன்றது உங்க அப்பன், வெறும் தண்ணி வாய்ச்சிறவன் தான் எங்க அப்பன்.
அருமையா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு நிலம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த நிலத்தை உழுது உழுது பேசாம தண்ணியை மட்டும் பாய்ச்சிருந்தா முளைக்குமா?
ஓ முளைக்காதுல்ல, விதை ஊனணும்ல.
அதே நிலத்துல எங்க அப்பா வெறும் விதையை மட்டும் ஊனிட்டு இருந்தா உங்க அப்பா தண்ணி பாய்ச்சனா விதை முளைக்குமா?
முளைக்காதுல்ல. ஆமா
உங்க அப்பா உழுது தண்ணியை பாய்ச்சன, எங்க அப்பா விதையை ஊனணும்.
சரி. ஓ,
உங்க அப்பா உழுது தண்ணி பாய்ச்சலைனாலும் அது முளைக்காது.
முளைக்காது
எங்க அப்பா விதையை ஊனலைன்னாலும் முளைக்காது.
முளைக்காது.
உங்க அப்பா உழுது தண்ணியை பாய்ச்ச, எங்க அப்பா இங்க விதையை ஊனு.
ஓ ஆஹா.
எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் சேர்ந்தாலே ஒரு குழந்தை உற்பத்தி ஆகும்.
அப்ப இந்த உடம்ப கொடுத்தது எங்க அப்பா, இந்த உடம்புக்குள்ள ஓடக்கூடிய உசுரை கொடுத்தது உங்க அப்பா.
ஆமா, எங்க அப்பா. ஆமா.
ஆஹா ஆஹா. ஏன் சாமி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இந்த உசுரை கொடுத்த சாமிக்கு நாங்க ஏன் கொண்டு போய் மசிரே கொடுக்கிறோம்?
பல விதமான விளக்கம் இருக்கே. அருமையான கேள்வி.
இல்ல, அதுலயும்
ஏன் உயிரை கொடுக்குற சாமி ஏன் மயிரை கொடுக்குறேன்?
எனக்கு பெரிய சந்தேகம் நிறைய.
அருமையான ஆமா ஆமா.
மனுஷனுக்கு மசிறு கண்ட இடத்துல முளைக்குது.
கண்ணு புருவத்தில் முடி இருக்கு, மீசையில் இருக்கு, முகத்துல இருக்கு, நெஞ்சில் இருக்கு, கையில் இருக்கு, காலில் இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆமா, இடத்த ஆமா ஆமா.
ஏன் தலையில ஒண்டி கொடுக்குறேன்?
ஆனா அந்த தலை மசிரை மட்டுமே.
அருமையா வருது கணிங்க. ஏன்னா ரோமரிசிக்கு 3 கோடி மயிறு.
சரி.
ஒரு மயிர் ஓனா ஒரு புறமன் இறப்பான். 3 கோடி மயிர் ரோமரிசி இருப்பேன். ரோமரிசி இருந்தா அஷ்டகுட முனிவருடைய ஒரு கோண நிமிரம்னே, அது ஒரு மயிர் தான். ஏன்னா அன்று வந்து கங்காதேவியை ஜடா மகுடத்திலே சிவபெருமான் அடக்கினா ஒரு ரோமத்தை பூமியில விட்டா பகிர்ந்த மூதாத ஆத்மா சாந்தி அடைஞ்சு, அது ஒரு மயிர் தான். ஏன் மகாபாரதத்திலே பாஞ்சாலி அவிழ்த்து விட்டால் மயிரி, கௌரவர்களை அழிக்க வரை அள்ளி முடிய மாட்டேன்னு, அதுவும் மயிர் தான். ஏன் ராமாயணத்துல கையை மயிர் அவிழ்த்து விட்டால ராமன் காடாள வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் என்பதுக்கு அதுக்கும் காரணம் ஒரு மயிர் தானே. ஏன் கிருபி அவிழ்த்து விட்டாலே மயிரை, அதனாலதான் அஸ்வத்தாமன் ஒருத்தன் பிறக்கலையா? ஏன் அது மட்டுமா, அனுசுயாதேவி அவிழ்த்து விட்டாலே மயிறு, அதனால 3 தெய்வங்களையும் தத்தாத்திரியா மாத்தலையா?
அது அது
அதுக்கும் காரணம் என்ன? ஒரு மயிர் தானே. மயிர் இல்ல பல விதமான மயிர் இருக்கு என்பதற்கு மிக மரா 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 என்று சொன்னாலே ராமா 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 என்ற நாமம் வரும்.
அட ராமா ராமா ராமா
இந்த ராமா என்ற நாமத்தை ஓதுவதற்கு என்றுமே அருள் கிடைக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டா தானே.
முருகா,
காமுரு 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 என்று சொன்னாலே முருகா முருகா என்ற நாமம் வரும். இந்த முருகா என்று சொன்னால் பெருமைகள் உருவாகுவதற்கு காரணமாக இருந்ததற்கு பெருமையா தானையா?
இது கிரகமாயா?
கிரகங்கள் நவக்கிரகங்களையும் குப்புறப்பட்டியான ராவணேஸ்வரர் ஏழாவது நாள் சனியனை மல்லாகப்பட்டி என்ன ராவனுக்கே சனியம் பிடித்தது காரணமாக இருந்தது அல்லவா?
காலையில கிளம்புறப்ப சகுனமெல்லாம் நல்லா தானே பேசு.
காலையில் ஒரு மனிதன் எழுந்தோடனே வலது வலது உள்ளங்கை பார்த்தாலே மிகப்பெரிய மோட்சம் எனக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா தானே.
ஐயய்ய,
ஐயோ ஐயோ என்பவள் எமனுடைய அருகில் இருக்கக்கூடிய ஐயோங்கிற வார்த்தையை யாருமே பயன்படுத்தக்கூடாது. அதை முதலில் தெரிந்து கொள்கிற இடத்திலே நேரங்கள்.
இதெல்லாம் என் நேரம் காலம் சாமி.
மனிதன் பிறப்பது ஒரு நேரம், பருவம் அடைவது ஒரு நேரம், திருமணம் அடைவது ஒரு நேரம், இறப்பது நேரம், நாளே நான்கு நேரம் தானே.
இந்த பேச்சு பேசினா விளங்குமாய்யா?
மரத்தை வாச்சிட்டு பார், மனிதனை பேச்சிட்டு பார். பேச விட்டு பார்த்தா தானே மக்களுடைய மனிதனை புரிய முடியும்.
அதுக்காக ஒரு அளவோட பேசணுமா இல்லையா?
அளவு அளவை என்று இதை நேக்க வேண்டும். அன்றுதான் ஆதிபராசக்தியாகப்பட்டவள் அந்த அளவை நிர்வாகத்திற்காக தண்ணீரை லிங்கமாக இருப்பார் இல்லையா?
அதெல்லாம் இப்ப நான் எதுவும் கேட்கல சாமி.
கேள்வியை கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்த்துக் கொள்வதற்காக என்பதை எடுத்துக்காட்டுறது.
கும்பிடணும். 5 வணக்கம், ஏகா நமஸ்காரம், துபாக நமஸ்காரம், திரியா நமஸ்காரம், சாஸ்தா நமஸ்காரம், பஞ்சாங்க 5 நமஸ்காரத்திலே நமஸ்காரம்.
என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமா இல்லையா?
ஆண்மகன் பெண்மகளுக்கு செய்வது பாவம், பெண்மகன் ஆண்மகனுக்கு செய்வது பாவம். வினை விதைத்தவன் வினை இருப்பார். திரு பின்ன கைகந்த காதுரு அர்ஜுனன் 1000 கரங்கள் கிடைக்க என்பதற்கு எடுத்துக்க 8 திகம் கட்டி சுருட்டி கக்கத்தில் வைப்பார். கருத்தில் வையா இடுப்புல கை வைத்தால் கூனி, முன்பரிலே மந்திரை, வரவிலே கூனி, ராமாயணத்திலே சூழ்ச்சியை தலையில கை வச்சு செத்தான் பத்மாசுரன். யார் தலையை கை வைத்தாலும் அவர்கள் பசுவாக கடவுது. கீழே இருப்பது லிங்கம். மனித உடம்பிலே எந்தெந்த பகுதியிலே எந்தெந்த இடம் இருக்கிறதோ ஆலயம் என்பதற்கு ஐயோ என்பால் யமனுடைய அறையில் இருக்கும் ஐயோங்கிற வார்த்தையை யாருமே பயன்படுத்த.
ஐயோ, எங்க வந்தாலும் இந்த பிரச்சனையா இருக்கே. அதுக்காகவா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் பேசுறேன், நீங்க சொல்ற விஷயம் நான் என்ன நான் பேசுறேன் சொல்றது நான் கேட்கறேன், நான் பேச நீங்க சொல்ல நான் என்ன பேசுறேன், நான் சொல்லி எதுக்கு நான் பேச
நீங்க சொல்றது இருக்குல்ல, நீங்க சொல்றதுக்காக தான் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு மனுஷன் பேசுறப்ப பேச கேட்டுக்கிட்டு பேசுறேன், அதை விட்டுட்டு நீங்க சொல்லுங்க, நீங்க பேசுங்க, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன். அதை விட்டுட்டு நீங்க உங்க சொல்றதுக்கு பேசிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு இருக்கு. என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதெல்லாம் இந்த கதையில என்ன ஓட்ட வேணாம், வேணாம் சாமி, வேற மாதிரி ஆகி போயிடும்.
அப்படி நான் என்ன நீங்க வேற சொல்லு.
நான் திரும்பிட்டேன்னா டேய், ஓ ஆ ஓ ஓ ஆ ஓ யா ஓ யா ஓ.
நான்
அப்பா
அப்ப நிறந்துணி ஆத்தால் மலி நீர்
முடியல.
முடியாமல் சிவபெருமானை சுத்தி வந்தான். பிரிங்கும்
இந்த வண்டியை இப்பத்தே நிப்பாட்டியிருக்கேன், திரும்ப ஆரம்பிக்கிறாரு. கருமத்துல
உயிரை கொடுக்கிற சாமிக்கு ஏன்
தெரியாம கேட்டு தொலைஞ்சிட்டேன். அதுல ஆரம்பிச்சதுதான் இந்த இமிஷன். வேண்டாம், அவன் மயிரை கொடுக்குறேன், என்னத்தையோ கொடுத்துட்டு தொலைகிறேன்.
இல்ல கேள்வி கேட்டா, அட கேள்வி கேட்டா பயிர் சொல்றதா இல்லையா?
வழுக்க மண்டை எதை கொடுப்பேன்?
அது பிறக்கும் பொழுதே அப்படி பிறக்கிறது இல்லைல்ல, எப்படியா இருந்தாலும் முடி இருக்கத்தான் செய்யுது.
அது அப்புறம் என்ன
இங்க பாருங்க, நெகத்தை வெட்டினா முளைக்கும்.
முளைக்கும்.
அப்ப நெகத்தை வெட்டி கொடுக்கலாம்ல.
ஆமா ஆமா ஆமா, முளைக்காது, முளைக்காது.
கையை வெட்டினா முளைக்குமா? காலை வெட்டினா முளைக்குமா? இடுப்பை வெட்டினா முளைக்குமா?
அது எப்படி முளைக்கும்?
அது பாருங்க, விவரமா இருக்கு பாருங்க.
எப்படி
ஒரு மனிதன் குழந்தையாக சிசுவாக உருவாகி குழந்தையாக மாறி குழந்தை பூமிக்கு வரும் பொழுது கை முதல்ல வந்துச்சா?
வராது?
கால் முதல்ல வந்துச்சா? ஐம்புலன்கள் 4 புலன் சிரசுல தான் இருக்கு.
ஆமா ஆமா
கண்ணு, காது, நாசி, வாய்.
ஆமா
ஐம்புலன் 4 புலன் சிரசுல இருக்கிறது.
ஆமா ஆமா ஆமா,
முதல்ல பூமியை பார்த்தது என்ன தெரியுமா?
மண்டலம்.
சிரசு தான் பார்க்குது.
ஆமாம்,
ஏன்னா என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம்.
சிரசு பிரதானம். ஆமாம்,
முத முத பூமியை பார்த்ததே தலை தான்.
ஆ
ஆனா பார்த்தா தெய்வத்துக்கு ஏதாவது காணிக்கை கொடுக்கணும்னு சொல்லி, அப்ப காணிக்கை கொடுத்தா கையை வெட்டினா முளைக்காது, காலை வெட்டினா முளைக்காது, முடியை கொடுத்தேன் மறுபடியும் முளைக்கும்.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ,
அதனால உயிரை கொடுக்கிற சாமிக்கு மயிரை கொடி என்று பெருமையை சேர்த்தாங்களே.
இது நமக்கு இப்போ தேவை மஷரா, விட்டுருங்க சாமி.
இதை நீங்க கேட்டதுக்கு பதில் சொல்றீங்க.
ஆ, உங்க ஆத்தா யாரு?
சரி, கல்வி கதிபதி கலைவாணி
அவங்க என்ன பண்றாங்கோ?
கல்வியை கொடுக்குறான்ல, 64 கலைகள் சொந்தக்காரி.
என்ன அவங்களாம் அவங்க அம்மா?
ஆமா ஆமா.
ஆ,
சரி, உங்களை பற்றி ஒரு சில விவரங்கள் கேட்கலான் இருக்கேன்.
எது என்னைய பத்தியா?
உங்களை பற்றி. ஆமா ஆமா.
வடக்க அடித்த காற்று இப்போ திரும்ப தெக்க பிடிச்சி அடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம கேட்டதுக்கே நாக்கு தள்ளுது. சித்தி விநாயகர் ஐயா, வீரமாகாளி அம்மா வந்து என் காமாடு தலைமாடு நின்று காப்பாற்றி என்னைய என்ன கேட்டு தொலைய போறாருன்னு தெரியல.
கேளுங்க, ஏதோ கேட்கணும் நீங்க. என்னமோ என்னட்ட கேட்கணும் நீ இல்லை கேளுங்க.
நீங்க யாருன்னு சொல்லுங்க.
சாமி, விளையாடுறதுக்கு உண்டான நேரம் அல்ல இது.
ஆ
தயவு செய்து என்னட்ட ஏதோ கேட்கணும் நீங்க. நான் அறிவை செலுத்திக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
தயவு செய்து நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உடனடியாக கேட்டுருங்க. ஏன்னா எனக்கு வேற மாதிரி இருக்கு.
அதான் கேட்டனே, நீங்க யாருன்னு கேட்டிருக்கேன்.
உடனே கேளுங்க. என்ன கேட்டீங்க? கேள்வியா தானா?
அவ்வளோதான் அவ்வளோதான் கேள்வி.
ஐயோ ஐயோ, உங்களை எல்லாரும் கெட்ட வேண்டு சொல்றாங்களே.
கிறுக்கைங்க மட்டும்தான் சொல்லுவாங்க.
காலையில கெட்ட வேண்டியா, சாயங்காலம் கும்பிட்டு விடுகிறேன்.
கூட்டு நல்ல. ஆமாம் ஆமாம், என்ன பண்ணுறது, கிறுக்கைங்க மட்டும்தான் இப்படி பேசுவாங்க.
என்ன பண்ணி தொலைகிறதுங்க? இது யாரு கேள்வியவா?
ஆமாம் ஆமாம், ஆ ஆ
ஆத்தா வீரமாகாளி நின்னு காப்பாத்திட்டா, காப்பாத்திட்டேன். அது சாமி இடத்துக்கு காவக்காரன்.
அவ்வளோதான் தெரியும் எனக்கு. அப்போ நீ என்ன வேலைக்கு வந்தேன்னு நான் கேட்கல.
என்ன சாமி?
என்ன வேலைக்கு வந்தாத்தே நான் காவலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லணும். நான் கேட்டது நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கேன்.
ஓ, என்ன வேலைன்னா நான் யாருன்னு கேக்குறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்பி மயன்.
இங்கே யாரியா?
என்ன சாமி?
உங்கள் அப்பா யார்? உங்கள் அப்பா பேர் என்ன? நீ யாருக்கு பிறந்தன்னாத்தேன்? எங்கள் அப்பா நம்பி, நம்பிக்கு நான் பிறந்தேன், அதனால நம்பி மகன்னு நீ சொல்லணும். நான் கேட்டது நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
அது நியாயம் தானே.
ஆமாம். ஆ ஆ
அப்படி இருக்கணும். விவரமா கேக்குறீங்க. சுப்பன்.
கொஞ்சமாவது புரியுதா உனக்கு?
என்ன சாமி?
உன் பேர் என்னன்னு கேட்டதான் என் பேர் சுப்பேன் அப்பேன்னு சொல்லணும். நான் கேட்டது என்னன்னு புரியுதா உனக்கு? நீ யாருன்னு கேட்டிருக்கேன்.
நான் தானே ஆம்பளை ஆளு
ஆ ஏய், நீ ஆம்பளை ஆளா பொம்பளை ஆளான்னு கேட்டது நான் பொம்பளை ஆள் இல்லை சாமி, ஆம்பளை ஆளுன்னு சொல்லணும். நான் கேட்டது நீ யாரு அப்படின்னு கேட்டிருக்கேன் நான்.
மனுஷன்.
ஏய் கிறுக்கனா நீ? நான் மனுஷனா நீ மனுஷனா மாடான்னு கேட்டதே நான் மாடு இல்லை சாமி, மனுஷன்னு நீ பதில் சொல்லணும், புரிஞ்சுக்க. நான் கேட்டது என்னமா, நீ யாருன்னு கேட்டீங்க.
ஏன் ஏன் உனக்கு எனக்கு எதுவும் பகையா? உன் சொத்தை நான் எடுத்துக்கிட்டேனா? ஏன் இந்த இம்சப்படுத்துற? நீ யாருக்கிறதுல விடிச்சு போகும் போல் இருக்கியா? என்னத்தை தான் சொல்லி தொலைகிறது? எதை சொன்னாலும் வளைச்சு வளைச்சு என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
பத்தியா கொஞ்ச நேரம் முதல்ல என்ன நல்லவே என்ன?
தெரியாம சொல்லிட்டேன். அவங்க சொல்றதே சரி, நீங்க கெட்டவர்தான். ஆத்தாடி சீ போலும் போலும்.
எப்ப நீ யாருன்னு கேட்டா கெட்டவனா? சரி, உங்க அப்பா யாருன்னு சொல்லு.
நல்ல மனுஷன் நல்ல மாதிரி பேசலாம். இந்த ஆட்டெல்லாம் வெகண்டாவதம் முடிச்சாளர்.
சொல்லுங்க.
சீ.
ஆ, உங்க அப்பா யாருன்னு கேட்டிருக்கேன்.
என்ன கேட்டியா? எங்க ஆத்தாளுக்கு புருஷன்,
ஆஹா, என்ன ஒரு சிறப்பான பேச்சு. உங்க ஆத்தா யாரு?
எங்க அப்பனுக்கு பொண்டாட்டி.
அவங்க ரெண்டு பேருக்கு நீ என்ன வேணும்?
மடக்குறாராம். அடே அப்பா, மயம் வேணும். நாங்கெல்லாம் பிரட்டி விட்டு அடிப்போம்.
அப்படியா?
ம்.
நீ உங்க அப்பா உங்க அம்மாவுக்கு என்ன வேணும்?
புருஷனும் மையனும் வேணும்.
நீ உங்க அம்மா உங்க அப்பாவுக்கு என்ன வேணும்?
ஆத்தா வீரமகாளி என்ன கைவிட போற போல இருக்கே. பொண்டாட்டியும் மகனும் வேணும்.
உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீயும் உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன வேணும்?
என்ன சாமி?
உங்க அப்பாவுடைய அப்பாவும் உங்க அம்மாவுடைய அப்பாவும் நீயும் உங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன வேணும்?